அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்காட்டிக்கு WhatsApp group link channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. காங்கேயம் டு தாராபுரம் போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஊதியூர் பக்கத்தில் கம்பிளியம்பட்டி மெயின் ரோட் பேஸில் 200 அடி ரோட் பேஸில் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 40,000 ரூபாய் சொல்கிறாங்க. கல் எல்லாமே வந்து பதிய வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சென்ட்டோட விலை 40,000 ரூபாய். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. காங்கேயம் டு தாராபுரம் போகிற ரோட்டில் கம்பிளியம்பட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.